அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நம்பினோர் கெடுவதில்லை அப்படிங்கிற தலைப்பில் சங்கரரின் சீடர் சனந்தனர், அவருக்கு இன்னொரு பேர் பத்மபாதர் அப்படின்னு ஒரு பேர். அவர் அடர்ந்த காட்டில் இருட்டு பந்தலுக்கு அடியில் கடுந்தவம் புரிகிறாரு. எதுக்காக அப்படின்னா நரசிம்மரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கடும் இரவு பகல் இல்லாமல் கடுமையாக தவம் இருக்கார், கண்ணை பொத்திக்கிட்டு. அந்த வழியாக ஒரு வேடன் பார்த்தான். ஐயோ, இந்த சாமியார் இரவு பகலுன்னு இல்லாமல் எந்நேரமும் இப்படி கண்ணை பொத்திக்கிட்டே இருக்காரே, இந்த காட்டுக்குள்ளே எத்தனையோ மிருகங்கள்லாம் வருமே, இவருக்கு என்ன பைத்தியமா, ஏன் இப்படி இருக்கார் அப்படின்னு சந்தேகம் வந்துச்சு. அவனே அவர்கிட்ட கேட்கான், ஐயா சாமி, எதுக்காக இப்படி காட்டுக்குள்ளே வந்து கண்ணை பொத்திக்கிட்டே இருக்கீங்க, பயங்கரமான மிருகமெல்லாம் இங்கே இருக்குமே அப்படின்னு நான் சொன்னான். நான் ஒரு மிருகத்தை பார்க்குறதுக்கு தான் உட்காந்துருக்கேன்னார். அவர் நினச்சாரு, இவன் ஒரு படிப்பறிவில்லாதவன், இவன்கிட்ட சொன்னால் என்னத்தை இவனுக்கு விளங்க போகுது, நரசிம்மரை பார்க்க உட்காந்துருக்கேன் அப்படின்னெல்லாம் இவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா விளங்கவா போகுது, சும்மா சொல்லி வைப்போமே அப்படின்னுட்டு நான் ஒரு மிருகத்தை பார்க்குறதுக்கு தான் உட்காந்துருக்கேன். சரி, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, கண்ணை பொத்திக்கிட்டே உட்காந்துருந்தா மிருகம் உங்களையில் சாப்பிட்டுட்டு போயிடும். அப்போது என்ன, நானும் அந்த காட்டில் தான் திரியிறேன், எனக்கு தெரியாத ஒரு மிருகம் கிடையாது. நீங்கள் எந்த மிருகத்தை தேடுறீங்களோ அடையாளம் சொல்லுங்கள், நானே பிடிச்சு கொண்டு வந்து உங்கள்கிட்ட விடுகிறேன் அப்படின்னாரு. அவர் சொல்கிறாரு, எப்பா, நான் தேடக்கூடிய மிருகத்தை ஒன்னால் பிடிச்சு கொண்டு வர முடியாது, அப்படிங்க. அப்படி என்ன மிருகம் சொல்லுங்க, நான் முயற்சி பண்ணுறேன் அப்படி விட அப்படியா சொன்னான் வேடன். அது சிங்கத்தலை மனுஷ உடம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளோதானே சாமி, சிங்கத்தலை மனுஷ உடம்பு. நாளைக்கு இதே நேரம் சாயந்தரம் இதே நேரத்தில் அந்த மிருகத்தை உங்கள்கிட்ட பிடிச்சு கொண்டு வந்து விடுறேன், இல்லைன்னா நான் என் உயிரையே விட்டுறேன் அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணிட்டு புலம்பிட்டே வரான். எப்படி? சிங்கத்தலை மனுஷ உடம்பு, சிங்கத்தலை மனுஷ உடம்பு அப்படியே மனனம் செஞ்சுக்கிட்டே போகிறான். இண்டு இடுக்கு எல்லாம் தேடுறான். அவனுக்கு காடு பழக்கமானது தான், மிருகங்களுமே அவனுக்கு பழக்கமானது தான். ஆனாலும் சிங்கத்தலை மனுஷ உடம்பு அப்படியே ஒவ்வொரு இண்டு இடுக்குமா தேட எங்கும் அது ஆப்படலை. நேரமோ நெருங்கிருச்சு. மறுநாள் மாலை நேரம் வருது. நேரம் அவர்கிட்ட பிடிச்சி கொண்டு விடணும். இங்கேயோ இன்னும் காணோமே, நம்மளால் கண்டுபிடிக்க முடியலையே, வீராப்பா பேசிட்டு வந்தோமே, இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, உயிரை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிடக்கிற அந்த காட்டு செடி கொடியாக படர்ந்து படர்ந்து இருக்குமா, அதெல்லாம் திரட்டி கயிறு மாதிரி ஆக்கி தொங்க விட்டுட்டான். கயிற்றுக்குள்ளே தலையை விட்றான். விட்ட உடனேயே அந்த காடே அதிரும்படி ஒரு சிரிப்பு சத்தம் கேட்கு. சிரிப்பு சத்தம் கேட்டு பக்கத்தில் வந்துருச்சு. அந்த இது பக்கத்தில் வந்து நிற்கிது. பார்த்தா இவனுக்கு தெரியுது சிங்கத்தால் மனுஷ உடம்பு. உடனே கயிறுட்ட தலையை விடாமல் இறங்கி வந்து அந்த சிங்கத்தை சந்தோஷத்தில், இவ்வளவு நேரமாக நான் தேடி தேடி நீ வரலை அப்படின்னு செல்லமாக கன்னத்தில் ரெண்டு தட்டு தட்டியிருக்கான். பார்த்தீங்களா, எவ்வளவு இவ்வளவு தேடிய என்னைய தேட வச்சிட்டியே அப்படின்னு செல்லமாக ரெண்டு அடி அடிச்சிட்டு, உன்னை தானே அந்த சாமி ரொம்ப நாளாக உட்காந்து தவம் இருக்கார், வா அப்படின்னு சொல்லி அந்த தனக்கு தலையை விடுறதுக்காக வச்சுருந்த கொடியவை வச்சு இந்த சிங்கத்தலை மனுஷ உடம்ப கெட்டி தர தரன்னு இழுத்துட்டு போகிறான் அந்த அந்தணர்கிட்ட. சனந்தனர் அப்படிங்கிற அந்தணர்கிட்ட கொண்டு போய் விட்டான். சாமி, நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க அந்த மிருகத்தை பிடிச்சி கொண்டு வந்துட்டேன், இந்த பார் சாமின்னா. அவர் பார்க்காரு, அவர் கண்ணுக்கே ஒன்றும் தெரியலை, கயிறு மட்டும்தான் தெரியுது. வேடம் தெரிகிறான், கயிறு தெரியுது. அவர் சிரிக்காரு, என்னது உனக்கு பைத்தியம்தான் பிடிச்சி போயிடுச்சு போல அப்படிங்கிறாரு. இல்லை சாமி, நீங்கள் சொன்னதான் சிங்கத்தலை தலையை தடவுறான், மனுஷ உடம்பு இந்தா இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டாக அவன் தடவி நீங்கள் கேட்ட இது இந்தா இருக்குது சாமி, இந்தா இருக்குது சாமின்னு சொல்லுறான். ஆனால் அவருக்கு தெரியலை. அப்பையும் ஒரு சிரிப்பொலி கணீர்னு கேட்டுச்சு. அந்தணர் நடுங்கிட்டார். நடுங்கிட்டு சரி நமக்கு தான் தெரியல போல அப்படின்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கையில் அந்த இது சிங்கம் பேசிச்சு. இந்த ஒலியை கேட்கிறதே இவனுடைய தயவுனால தான். இந்த வேடனுக்கு நான் எதுக்கு காட்சி கொடுத்தேன்னா, அவன் வைராக்கியமாக அது கிடைக்கலன்னா போயிடுவேன், செத்து போயிடுவேன்னு வைராக்கியமாக திட மனத்தோட செயல்பட்டான். அதனால் அவனுக்கு நான் காட்சி கொடுத்துருக்கேன். உனக்கு படிப்பறிவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆணவம் அகங்காரம் இருக்குது, அதனால் உன் கண்ணுக்கு நான் புலப்படலை. இப்போ இந்த சத்தம் மட்டும் உனக்கு எப்படி கேட்டுச்சு அப்படின்னா, இந்த வேடன் செய்த தவத்தினால உனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே அவனுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. சரின்னு அதுக்கப்புறம் காட்சி கொடுத்தார் போல். ஆக இறைவனை பார்க்கணுமா, என்னத்தையும் சாதிக்கணுமா, மனத்தில் திடம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். அப்போ என்னத்தனாலும் நம்ம எளிதில் கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையை சொல்கிறது. நம்மளுமே கடவுளை காணலாம். நன்றி நேயர்களே.